பார்த்தீங்கன்னா ஹை ப்ரொடக்ஷன் கிடைக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆறாயிரத்து தட்டு வரைக்கும் தயார் பண்ணலாம். இந்த ப்ரொடக்ஷன் கிடைக்காதுங்க, வெளி கம்பெனி மிஷின்ஸில் கிடைக்காது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
லேட்டஸ்ட்டாக மல்டி பர்பஸாக கொடுத்துட்ருக்கோம்.
Super sir. Sir ஓகே
அதாவது டபுள் டை. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் பிளேட் அடிச்சுக்கலாம், பாக்கு மட்டையும் தயார் பண்ணிக்கலாம்.
ஓகே
பாருங்கள், இந்த மாடல்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம்.
okay sir.
இந்த மிஷினில் பண்ணது தான் இது.
Okay sir.
இதெல்லாமே பாக்கு மட்டைங்க. இது எல்லா மாடல்ஸுமே தயார் பண்ணிக்கலாம்.
Okay மிஷின் ஒன்று தாங்க, பட் இதில் எத்தனை பொருள் தயாரிக்கலாம் நீங்களே பாருங்கள். அவ்வளோ விஷயமும் ஒரே மிஷின்லேயே தயாரிச்சுக்கலாம். சூப்பரான மிஷின். மேனுஃபேக்சரிங் இடத்துக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். சாம்பிராணியே பண்ணிக்கலாங்களா சார்?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் Computer சாம்பிராணி பண்ணிக்கலாங்க.
Super super sir.
இந்த கப் சாம்பிராணி சின்ன சைஸும் பண்ணிக்கலாம், ஜம்போ சைஸும் பண்ணிக்கலாம்,
ஓகேங்க சார். ஓ சூப்பர் சூப்பர். இது இப்போ ஒரே மிஷினில் இவ்வளோவுமே பண்ணலாமா சார்?
இல் எல்லாமே பண்ணிக்கலாம். அது போக இந்த பஞ்சகவ்ய விளக்கு இதுவும் தயார் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நியூ நியூ மாடல் நீங்கள் எது கொடுத்தீங்கனாலுமே பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆ ஓகே பண்ணிக்கலாம். இப்போ வேறு இப்போ நீங்கள் கொடுக்குற மிஷின்லேயே ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் கொடுத்து இது மாதிரி சேர்த்து டை டை தனியாக பண்ணிக்கலாம்.
வேணுனாலும் அச்சு நம்ம தயார் பண்ணி கொடுத்துடலாம். டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அது போக இது வந்து காயர் பித்துன்னு சொல்லுவாங்க, இந்த பூந்தொட்டிக்கெல்லாம் வர்றது.
ஓ ஓகேங்க சார்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாமே நம்ம மிஷின்லேயே தயார் பண்ணலாம்.
ஓகேங்க சார். இது வந்து எதில்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பேப்பர் பிளேட் மிஷின் வீடியோ பார்த்துட்டு ஏகப்பட்ட என்கொயரிஸ், பட் ஆனால் அவங்க பிஸ்னஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது மாதிரிலாம் பிஸ்னஸ் ஸ்டாப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ கூட இன்னைக்கு வச்சுக்கலாங்க. ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே வந்து நடந்துச்சு. பேப்பர் பிளேட் மிஷினுக்கான என்கொயரிஸ் டெய்லி டெய்லி எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் கால் பண்ணி கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் வீடியோ கூட வச்சுக்கலாங்க. அதுக்காக நிஜமான ஒரு வீடியோ பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சது அவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மிஷின் வாங்கினாலே போதும், மல்டி ஃபங்க்ஷனலாக அத்தனை விஷயம் பண்ணலாம். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு நார்மலாக ஒரு சில்வர் பிளேட்ல ஆரம்பிச்சு இது மாதிரி ஒரு பிளேட்டை ஸ்டார்ட் பண்ணி சாப்பிட்ற விஷயம் பானிபூரியிலேருந்து கப் கேக் வரைக்கும் ஒரு மிஷினில் பண்ண முடியும்னா நீங்கள் நம்புறீங்களா? அந்த மாதிரி ஒரு மிஷினை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் அந்த அளவுக்குலாம் கிடையவே கிடையாது. மிஷினோட விலை ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். எல்லா தலையும் வாங்கி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வகையில தான் இவங்க மிஷின் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல இந்தியாலே இந்தியாலே இங்கே ஒரு இடத்துல தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான வீடியோ. நிறைய வந்து நார்த் சைடு வாங்கி ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இது இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ரா மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே எங்கே சப்ளை பண்ணுறாங்க, எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய வீடியோவாக இருக்குங்க. வாங்க டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், என் பேர் வந்து ஆனந்தகுமாருங்க.
சார் உங்கள் நேம் சார்? Okay sir.
நாங்கள் வந்து Coimbatore ல இருக்கிற Coimbatore கணபதி இல்லைங்க, கணபதிக்கு பக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு முல்லை நகருங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கோம்.
இந்த ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
ஆமாம், இங்கே லொக்கேட்டட்.
ஓகே சார், இந்த ஷாப் எத்தனை வருஷமா இருக்கு சார்?
நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இருக்கோம், இதே இடத்துல இருக்கோம்.
பதினஞ்சு வருஷம். ஓ சூப்பர் சூப்பர் சார். சார் நம்ம கிட்ட வந்து என்ன மாதிரியான மிஷின்ஸ்லாம் நீங்கள் ப்ரொடியூஸ்?
நாங்கள் ஹைட்ராலிக் மிஷின்ஸ் எல்லாமே பண்ணுறோம்.
ஓகே.
பேப்பர் பிளேட்டு, பாக்கு மட்டை, மந்தாரில plate, slippers, scrubber packing machine, computer சாம்பிராணி, கப்பு சாம்பிராணி, கற்பூர மிஷினு, ஹைட்ராலிக் பேலிங் ப்ரெஸ்ஸு, இந்த மாதிரி எல்லா மிஷின்ஸுமே பண்ணி கொடுக்குறோம்.
ம் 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 ஓ
அது போக கஸ்டமைஸ்டு யாராவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது மிஷின் கேட்டாலும் நாங்கள் ஹைட்ராலிக்கில் பண்ணித்தரோம் பண்ணித்தருவோம் பண்ணித்தரோம் எல்லா விதமான டைஸும் பண்ணித்தரோம்.
மாடல் காமி ஃபோட்டோ காமிச்சு கேட்டாலும் பண்ணி தருவீங்க.
ரா மெட்டீரியல்ஸும் சப்ளை பண்ணுறோம்.
Okay okay sir. Sir இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மிஷினாக பார்க்கலாங்களா? ஓகே சார், ஒவ்வொரு மிஷின் அந்த ஃபர்ஸ்ட் இந்த பேப்பர் பிளேட் மிஷினுக்கு தான் டிமாண்ட் அதிகமாக ஜாஸ்தி கேட்டுகிட்டே இருக்காங்க, என்கொயரி வந்துட்டே இருக்கு சார்.
பார்க்கலாம் பார்க்கலாம். ஆமாங்க, இப்போ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா டிஸ்போசபிள் தான் யூசேஜ் ஜாஸ்தியாக இருக்குங்க.
கண்டிப்பாக சார்.
பேப்பர் பிளேட்டு எல்லா பக்கமே நல்லா யூசேஜில் இருக்குது.
ம்
இப்போ நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரே மிஷினில் பயோ பேப்பரும் பண்ணிக்கலாம், ஒயிட்டும் பண்ணிக்கலாம், சில்வரும் பண்ணிக்கலாம், எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணிக்கலாம்.
okay
ஆனால் மிஷின் ஒரே மிஷினு. அது போக நாங்கள் இப்போ கஸ்டமருக்கு லேட்டஸ்ட்டாக மல்டி பர்பஸாக கொடுத்துட்ருக்கோம்.
super sir.
அதாவது இது வந்து paper plate machine, automatic machine, double die.
Okay sir. Okay
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் பிளேட் அடிச்சுக்கலாம்.
ம்
அது போக நம்ம பாக்கு மட்டையும் தயார் பண்ணிக்கலாம்.
ஓகே
பாருங்க, இந்த மாடல்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம்.
okay sir.
இந்த மிஷினில் பண்ணது தான் இது.
Okay sir.
இதெல்லாமே பாக்கு மட்டைங்க. இது எல்லா மாடல்ஸுமே தயார் பண்ணிக்கலாம்.
Okay okay sir.
இது வந்து மந்தாரல பிளேட்டுன்னு சொல்லுவாங்க.
Okay sir.
பாக்கு மட்டையோட விலை கம்மியாக வரும்.
ஓகேங்க சார்.
இது வந்து ஸ்கொயர் பிளேட் டை.
ஓகேங்க சார்.
இது கேரளாவில் ஃபுல்லாக நல்லா சேல் ஆகுங்க.
ஓகேங்க சார்.
எல்லா மாடல்ஸும் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் பவுலு எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார்.
இது வந்து பவுல் ஐட்டம், சின்னதுலேருந்து பெரிய பவுல் வரைக்கும் ஐஸ்கிரீம் பவுல்ஸ் இருக்குது.
ஓகேங்க சார்.
இது வந்து ரவுண்ட் பிளேட்ஸு நம்ம ஊருக்கு போகிறதுங்க.
பேப்பர் ஆ ஓகேங்க சார்.
ஆமாம், இதெல்லாம் கர்நாடகா ஆந்திரா போகிறது.
ஓகே, இதெல்லாம் வந்து என்னங்க சார் இது டிசைன்ஸ்?
ஆமாம், ரா மெட்டீரியல்ஸில் வர டிசைன்ஸுங்க.
ராம ஓகே ஓகேங்க சார்.
இந்த டிசைன்ஸ் நம்ம ஊருக்கு போகாது, கர்நாடகா ஆந்திரா அந்த மாதிரி அதர் ஸ்டேட்டுக்கு போகுங்க.
ம் ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம்
இது கிராஃப்ட் ஷீட் மாதிரி இருக்குங்க சார், இப்படி தான் வருங்களா?
ஆமாங்க, இப்படி தான் வருங்க. இது இந்த மாதிரி இது ஆமாம், இது பஃபட் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க.
மாடல்ஸ் நிறைய இருக்குது டிசைன்ஸ்.
இந்த மாடலும் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார். இதில் வந்துட்டு பேப்பர் இந்த சில்வர் மாதிரி. ஓகே, இது வந்து லீஃப் மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணியே பண்ணிக்கலாங்களா சார்?
அது போக இந்த மிஷினில் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியும் பண்ணிக்கலாங்க. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் Computer சாம்பிராணி பண்ணிக்கலாங்க.
Super super sir.
இந்த கப் சாம்பிராணி சின்ன சைஸும் பண்ணிக்கலாம், ஜம்போ சைஸும் பண்ணிக்கலாம்,
ஓகேங்க சார். ஓ சூப்பர் சூப்பர். இது இப்போ ஒரே மிஷினில் இவ்வளோவுமே பண்ணலாமா சார்?
இல் எல்லாமே பண்ணிக்கலாம். அது போக இந்த பஞ்சகவ்ய விளக்கு இதுவும் தயார் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நியூ நியூ மாடல் நீங்கள் எது கொடுத்தீங்கனாலுமே பண்ணிக்கலாம்.
ஓகே ஆ ஓகே பண்ணிக்கலாம். இப்போ வேறு இப்போ நீங்கள் கொடுக்குற மிஷின்லேயே ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் கொடுத்து இது மாதிரி சேர்த்து டை டை தனியாக பண்ணிக்கலாம்.
வேணுனாலும் அச்சு நம்ம தயார் பண்ணி கொடுத்துடலாம். டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ
அது போக இது வந்து காயர் பித்துன்னு சொல்லுவாங்க. இந்த பூந்தொட்டிக்கெல்லாம் வர்றது.
ஓகேங்க சார்.
இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ் எல்லாமே நம்ம மிஷின்லேயே தயார் பண்ணலாம்.
ஓகேங்க சார். இது வந்து எதில் ப்ரிப்பேர் பண்ணுறதுங்க சார்?
காயருங்க, அதாவது தென்னை நார்.
கா தென்னை நார். ஆ ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம், இது வந்து பெரிய பாட்டு பண்ண முடியாது, சின்ன பாட்டில் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே அப்படிங்களா?
சின்ன சின்ன சைஸ் வருது நம்ம மிஷின்லேயே தயார் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சார். இவ்வளோ விஷயம் பண்ண முடியும் ஒரு மிஷின்லேயே.
அது போ ஆமாங்க, நாங்கள் இது இது போக வந்து கப் கேக்கும் தயார் பண்ணிக்கலாம். இதில் கப் கேக்கு சின்ன சின்ன அந்த பேக்கரியிலலாம் வர கப் கேக்கு பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார். ஆமாங்க சார்,
அது போக ஃப்யூச்சரில் பேப்பர் கப்புமே இதில் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரே மிஷினில் ஆர்என்டி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒரே மிஷின்லேயே. சார் இப்போ இந்த மிஷினுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கா சார்?
டிமாண்டு ஃபுல்லாகவே இருக்குங்க மேடம். உள்ளே இருக்கிற எல்லா மிஷின்ஸுமே ஆர்டரில் தான் இருக்குங்க, ஆர்டரில் தான் இருக்குது.
ஓ எல்லாமே ஆர்டர்ஸில் தான் இருக்குது.
நாங்கள் இந்தியா ஃபுல்லாக சப்ளை கொடுத்துட்ருக்கோம். அவுட் ஆஃப் கண்ட்ரிக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
ஒரு பன்னெண்டு கண்ட்ரிக்கு ரெகுலராக சப்ளை கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், நாங்கள் பன்னெண்டு கண்ட்ரி கொடுத்துருக்குங்க.
ஓகே, என்னென்ன கண்ட்ரி கொடுத்துருக்கீங்க சார் இது வரைக்கும்? சரி ஓகேங்க
பங்களாதேஷ் கொடுத்துருக்கோம், ஸ்ரீலங்காவெல்லாம் ரெகுலராக போகுதுங்க, மியான்மர் போகுது, ஸ்ரீலங்கா இருக்குங்க, சிங்கப்பூர் இருக்குது, மலேசியா இருக்குது, மடகஸ்கரில் கொடுத்துருக்கோம்.
ஓ ஓகே. அப்போ கிட்டத்தட்ட எல்லா கண்ட்ரிலுமே இது டிமாண்டில் தான் இருக்குது.
ஆமாம், ஒரு பன்னெண்டு கண்ட்ரிக்கு ரெகுலர். இந்தோனேஷியாவில் இருக்குது, தாய்லாந்து கொடுத்துருக்குறாங்க, நியூசிலாந்தில் இருக்குது.
ஓகே ஓகேங்க சார்.
இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு கண்ட்ரிக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸ்ரீலங்கா வந்து ரெகுலராக போகுதுங்க. ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், மியான்மரில், மலேசியா, சிங்கப்பூர், இந்த ஒரு அஞ்சு ஆறு கண்ட்ரிக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ம் ம் ஓகேங்க சார். சூப்பர் சூப்பருங்க சார். ஆ சார் வே
எங்கள் மிஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ஹை குவாலிட்டி மிஷின்ஸ் தான், எல்லாம் பவுடர் கோட்டிங் தான்.
ஆ ஆ
ஒவ்வொரு மிஷின்ஸுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் தான் நாங்கள் டொமஸ்டிக்கே கொடுக்குறோம்.
ஓகேங்க சார்.
கஸ்டமருக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுத்துறோங்க.
ஓகேங்க சார்.
ரா மெட்டீரியல் சப்ளை எங்கே தமிழ்நாட்டில் எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்குமோ அதுவும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே சார்.
கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறோம். அங்கே தயார் பண்ணி மார்க்கெட்டை அவங்க பண்ணிக்கணும். அது எப்படி மார்க்கெட் பண்ணணும், எந்தெந்த ஏரியாவுக்கு போகணும், எந்த கடையில் சேல் பண்ணணும், எவ்வளோ நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், அது எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ம் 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 ஓகே.
ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா பேப்பர் பிளேட் தயார் பண்ணால் ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாயிலேருந்து இருபது நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு கிலோவுக்கு லாபம் கிடைக்கும்.
சூப்பர் சார். ஓகேங்க சார்.
அந்த அளவுக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு நூறு கிலோ வரைக்கும் தயார் பண்ணலாம்.
ஓகேங்க.
பாக்கு மட்டும் தயார் பண்ணாலுமே அந்த டபுள் டை மிஷினில் ஒரு மணி நேரத்துக்கு நூறு தட்டு தயார் பண்ணலாம்.
ம்
ஒரு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சு எட்நூறு தட்டு தயார் பண்ணலாங்க.
ஓகேங்க. ஓ சூப்பர் சூப்பர்.
தட்டுக்கு ஒரு ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க.
சிங்கிள் பேஸ் கரண்டே போகுது. வீட்டில் ஒரு பத்துக்கு பத்து ரூம் அந்த மாதிரி இருந்தாவே யார் வேணால் இது தயார் பண்ணலாங்க.
ம் ஓகே.
மார்க்கெட்டில் டிஸ்போசபிள் ஐட்டம் எல்லாமே டிமாண்டில் இருக்கிற ஐட்டம் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். எந்த கொஸ்டினுமே எனக்கு விட்டு வைக்கல, எல்லாத்துக்குமே ஆன்சர் சொல்லிட்டீங்க. சூப்பர் சார், ரொம்ப சந்தோஷமான
செப்பரேட் செப்பரேட்டாக வேணுனாலும் தனித்தனி மிஷினாக கொடுக்குறோம் நாங்கள் கஸ்டமருக்கு.
கொடுக்கும்.
இப்போ நிறையா கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் ஒரு ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மிஷின் எடுக்கிறாங்க.
ம் ஓ
ஏதோ ஒரு ஒரு சின்ன மார்க்கெட்டில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்ததுன்னா இங்கே பிஸ்னஸை விட்டுறாங்க.
ம் ம்
அந்த மாதிரி விடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அடிஷ்னலாக நிறையா பிஸ்னஸ் இதுலேயே கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஆ
சப்போஸ் பேப்பர் பிளேட் எங்களுக்கு ஸ்லோவாச்சா பாக்கு மட்டும் பண்ணலாம்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாக்கு மட்டும் ஸ்லோவாச்சா பூஜை ஐட்டம் பண்ணலாம். பூஜை ஐட்டம் எல்லாம் வருஷம் ஃபுல்லாகவே டிமாண்ட் உள்ள ஐட்டம்.
ஓகே ஓகேங்க.
அவங்களுக்கு எது நீடு இருக்கோ அது பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கு உண்டான அச்சு மட்டும் வாங்கி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க கொடுத்து ஓகேங்க சார்.
மிஷின் கூட ரெண்டு டைஸ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
மிஷினோட ப்ரைஸ் எவ்வளோ சார்? அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு.
ப்ரைஸ் வந்து எழுபதாயிரம் ரூபாயிலிருந்து த்ரீ லேக்ஸ் வரைக்கும் இருக்குதுங்க. ஆமாம், டைஸை பொறுத்து மாறுங்க.
ஓகே ஓகேங்க சார். ஆ ம்
மல்டி பர்பஸ்னு ஒரு ரேட்டு வரும். வெறும் சில கஸ்டமர்ஸ் எனக்கு பேப்பர் பிளேட் மட்டும் பண்ணால் போதும் அப்படின்ட்டு வருவாங்க.
ம் ம்
அவங்களுக்கெல்லாம் ரேட்டு கம்மியாகவே வரும்.
ஓகே ஓகேங்க.
சில கஸ்டமர்ஸ் எனக்கு பாக்கு மட்டும் மட்டும் பண்ணால் போதும்னு வருவாங்க.
ஆ ஆ சரி ஓகேங்க சார்.
அதுக்கு ரேட்டு த கம்மியாக வருங்க.
இப்போ பேப்பர் பிளேட் மட்டும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த மிஷினோட ப்ரைஸ் எவ்வளோ சார் வரும்?
மிஷின் சிங்கிள் டை மிஷின் எழுபதாயிரம் வருங்க. டபுள் டை செமி ஆட்டோமேட்டிக்கு ஒரு லட்சம் ரூபா வருங்க.
ஓகேங்க சார்.
அதுலேயே ஆட்டோமேட்டிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் வருங்க.
ஓகேங்க சார். Super sir. Rate ரொம்பவே ரீசனபிளாக தான் சார் இருக்குது.
நமக்கு செமி எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்காக.
ம் ஓகே ஓகேங்க சார்.
ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஹை ப்ரொடக்ஷன் கிடைக்கும். நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆறாயிரத்து தட்டு வரைக்கும் தயார் பண்ணலாம். இந்த ப்ரொடக்ஷன் கிடைக்காதுங்க, வெளி கம்பெனி மிஷின்ஸில் கிடைக்காது.
ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. Super sir, super.
Twenty four into seven நீங்கள் தாராளமாக ரன் பண்ணிக்கலாம்.
Okay okay sir. Twenty four ஹவர்ஸ்மே run பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ரன் பண்ணிக்கலாம் ரன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க சார். இதுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸே போதும், வீட்டு கரண்ட்டே போதுமானது தான்.
சிங்கிள் ஃபேஸே போதுங்க. ஆனால் வீட்டில் வச்சு நம்ம பண்ண முடியாது.
ஆ
செப்பரேட்டாக லைன் எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம ரெகுலராக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறப்போ அதுக்கு உண்டான ப்ராப்பரான ஒரு லைசன்ஸ், ப்ராப்பரான ஒரு இபி எடுத்துட்டோம்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ரன்.
ம் ம் கண்டிப்பாக வேணும் சார்.
கவர்மெண்ட்டில் சப்சிடி கொடுக்குறாங்க.
ஆ சார், நீங்கள் அதுக்கு அரேஞ்ச் பண்ணி தரீங்களா சார் இஎம்ஐக்கு?
தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் சப்சிடிஸ் கொடுக்குறாங்க. நம்ம வழிமுறைகள் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோங்க. எந்த எங்களுக்கு எந்த மிஷினு எந்த துறையில் போகிறாங்களோ அதுக்குண்டான எல்லா வழிகாட்டியும் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். ம் இல்லை கொட்டேஷன் மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா sir?
Quotation compulsory கொடுத்துருவோம்.
Ah okay sir. Okay sir, super sir. ஆ வேறு இந்த மிஷினை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ்னு ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லுங்கள் சார் கொஞ்சம்.
நம்ம அதை எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் தான் இது கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு. பெயிண்டிங் கிடையாதுங்க.
சரிங்க சார்.
Full and full powder coating, dies எல்லாமே நிக்கல் கோட்டிங் தான்.
ஓகேங்க சார். Super sir.
இதில் வர சிலிண்டர்ஸ், பிஸ்டன்ஸ் எல்லாமே ஓன் மேடு தாங்க, ரெடிமேட் கிடையாது.
ஓகேங்க சார்.
மோட்டரும் பார்த்தீங்கன்னா பிராண்டட் மோட்டர் தான் போடுறோம். கிராம்ப்டனு, கோத்ரேஜ் அந்த மாதிரி தான் போடுறோம்.
ஓ சூப்பர் சார்.
Okay
எல்லாமே பிராண்டட் தாங்க மேடம். அதனால தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். நமக்கு கஸ்டமர்ஸ் ஜாஸ்திங்க. இந்தியாவில் நம்பர் ஒன் கூகுள் ரிவ்யூ வச்சிருக்கோம்.
okay okay sir.
தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் ஜஸ்ட் டயல் ரிவ்யூ வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த ரிவ்யூ பார்த்து தான் சார் நான் அப்ரோச் பண்ணேன்.
ஆமாங்க
இந்த ஷாப் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வேணும் அப்படின்ட்டு.
ஆமாம், நாங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்கிறேங்க.
சரிங்க சார்.
இந்த அளவுக்கு ரிவ்யூ வச்சு யாரும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் நிறைய அவுட் ஆஃப் கண்ட்ரியில் கொடுத்துருக்காங்க, இந்தியா ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க.
சார் இந்த டெலிவரி சார்ஜஸ் அப்படிங்கிறப்போ மிஷினுக்கு இவ்வளோ அது மாதிரி எப்படி வரும் sir delivery charges?
Five thousand அந்த மாதிரி வருங்க. ஏரியா பொறுத்து மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ளேனா அஞ்சு ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபா வருங்க.
அது மாதிரி. ம் ஆ சரிங்க sir. Other countries?
Other ஸ்டேட்னா கொஞ்சம் கூட வரும். ஆமாம், ப்ளஸ் ஜிஎஸ்டி எக்ஸ்ட்ரா வருங்க.
Okay ஓகேங்க சார். சரி ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ மிஷின் வந்து ஸ்டார்டிங் எழுபதாயிரம் ரூபாயில இருந்து மேக்ஸிமம் த்ரீ லேக்ஸ் வரைக்கும்.
த்ரீ லேக்ஸ் வரைக்கும் இருக்குங்க. ஆமாம், மேக்ஸிமம் த்ரீ லேக்ஸ் தருங்க.
மேக்ஸிமமே த்ரீ லேக்ஸ் தான் சார்.
மிஷின் வந்து ஒன்று தாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின்.
ஆ
இது வந்து ட்ரிபிள் டை. நம்மகிட்ட single die, double, triple, four dies, five dies, ஆறு டை வரைக்கும் கொடுக்குறோம்.
ஓகே சார். ம் ம் ஓகே சார்.
மல்டி பர்பஸில் ஆறு விதமான மிஷின்ஸ் கொடுக்குறோம்.
ம்
செமி ஆட்டோமேட்டிக் லிவர் டைப்லையும் கொடுக்குறோம், ஃபுட் ஆப்ரேட்டர்லையும் கொடுக்குறோம்.
ம் Manual machine.
ஆமாம், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்லேயும் கொடுக்குறோம்.
Okay okay sir.
With software program, P L C program பண்ணியும் கொடுக்குறோம், டச் ஸ்க்ரீனோட.
Okay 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 டிஜிட்டல் மாதிரி.
அந்த அளவுக்கு அட் ஆமாம், அட்வான்ஸ் மாடல்லையும் மிஷின்ஸ் கொடுக்குறோம்.
ஆ okay okay sir. Okay okay.
Machines ஒன்று தான்.
ஆ
நம்ம வந்து இதில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் தட்டுங்க, ஓகேங்களா?
ம் ஓகே ஓகேங்க சார்.
ரவுண்டு, ஸ்கொயரு, வேர்ல்டு வைஸில் என்ன மாடல்ஸ் இருக்கோ, என்ன திக்னஸ் பேப்பர் இருக்கோ, எல்லா டிஸ்போசபிள் பிளேட்ஸும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 Okay okay sir. Super super.
Additional வந்து பாக்கு மட்டை. இப்போ பாக்கு மட்டைக்கு தனியாக ஒரு மிஷின் வாங்கணும்னா ரெண்டு லட்சம் ரூபா, ரெண்டரை லட்சம் ரூபா வருங்க.
Okay கண்டிப்பாக கண்டிப்பாக ஆகும் சார்.
ஓகேங்களா? நம்ம மிஷினில் டை மட்டும் வாங்கி பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே சார். டை மட்டும் எவ்வளோ சார் வரும்?
டை ப பதினஞ்சாயிரத்துலேருந்து இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
ஒன்பதாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குங்க சின்ன டையை. டையை மட்டும் வாங்கி இதுலேயே அட்டாச் பண்ணி பண்ணிக்கலாம்.
ஆ சரி. ம் சரி ஓகேங்க சார்.
அது இதில் இன்னொரு அடிஷ்னல் பார்த்தீங்கன்னா பாக்கு மட்டை டைலியே மந்தாரில் தட்டும் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம் சார், காமிச்சிருந்தீங்க.
ஒரு ஆமாம், மந்தாரில் தட்டும் பண்ணிக்கலாங்க.
ஆ
அது போக கப்பு சாம்பிராணி பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி பண்ணிக்கலாம், காயர் பித்து பண்ணிக்கலாம், சின்ன சின்ன பாத் பண்ணிக்கலாங்க.
ம் ம் ஆ ஆமாம் சார், காம் பார்த்தோம் நம்ம. ம்
அது போக பாத்திரங்களை விட ஸ்க்ரப்பர் ஸ்க்ரப்பர் பேக்கிங் பண்ணிக்கலாங்க.
ஓகே. ஆ
ஸ்லிப்பர், ஹவாய் செப்பல்ஸ் பண்ணிக்கலாங்க.
செப்பல்
பானிபூரி மேக் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் பேப்பர் கப்பு பண்ணலாங்க.
பானிபூரி மேக் பண்ணலாமா சார்?
ஆமாம், பானிபூரி மேக் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
இதில் வந்து நம்ம பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா பூரி ஒரே ஷேப்பாக வந்துடும்.
ஆ
ப்ரெஸ்ஸிங் ஆகி நம்ம எடுத்து டை டை இருக்குங்க மேடம்.
ஓகே. எப்படி சார் டஃப் வந்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு உள்ள வச்சிடணுங்களா? ஓகே சார்.
மாவு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக அந்த டையில் வச்சுட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ணிட்டோம்னா அந்த ஒரே ஷேப்பில் வந்துடும்.
ஆ
நம்ம அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு ஒரே ஷேப்பில் இருக்கும்.
ஓகே ஓகே. அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதா வேலை.
எவ்வளோ பூரி தயார் பண்ணாலும் ஒரே ஷேப்பில் இருக்கும்.
ஆ ஒரே ஷேப்பில் வரும். அந்த இதுலலாம் ஃபுல்லாக கவர்லலாம் அப்படியே வருது இல்லை சார்? ஆ ஓகே
ஆமாங்க, அந்த மாதிரி தானேங்க. அது போக சுகர் கேண்டி பண்ணிக்கலாம், ஸ்வீட் பர்பி பண்ணிக்கலாங்க, கப் கேக் பண்ணிக்கலாங்க.
ஓகே. ஆ ஓ super super.
இது எல்லாமே ஃபியூச்சர் ப்ராசஸில் இருக்குது, அண்டர் ப்ராசஸில் இருக்குது.
Okay okay sir. Ah
Barfi, sugar cane candy and sugar cane பிளேட்ஸும் கூட அண்டர் ப்ராசஸில் தான் இருக்குது.
ah okay okay sir.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைசஸ்க்கு இந்த சுகர் கேனில் பிளேட்ஸ் வர்றது, இது எல்லாமே கூட இதே மிஷினில் பண்ணுற மாதிரி.
Sugar cane plates sir. சுகர் கேனில் பிளேட் வருமா சார்?
ஆமாம், அந்த கரும்பு சக்கை இருக்கு இல்லைங்க, ஆமாம், அதில் பவுட்ரு பண்ணி இதில் பிளேட்ஸ் பண்ணுறது, அதுவும் அண்டர் ப்ராசஸில் தான் இருக்குது.
கரும்பு. ஆமாம் சார். ஓ
ஃபியூச்சரில் இதுலேயே பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரே மிஷினில் அவங்க ஏதோ ஒரு தொழில் பண்ணணும்.
Ah
எங்ககிட்ட வாங்குற மிஷின் கஸ்டமர் ஒருத்தர் வந்து எங்கிட்ட மிஷின் மிஷின் வாங்குறாங்கன்னா இங்கே இதுலேருந்து வெளியே போகக்கூடாது, ஏதோ ஒரு தொழிலாவது பண்ணி ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணுங்கிறது எங்கள் நோக்கம்.
okay okay. ம் வேண்டாம் நிப்பாட்டிடக்கூடாது, தொழில் யூஸ் பண்ணிடணும். கண்டிப்பா. Super sir, super.
ஆமாம், நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோங்க.
ஆ
எங்களோட நோக்கமே கஸ்டமர் ஏதோ ஒரு ஃபீல்டில் ஜெயிக்கும். மெட்டீரியல்ஸு தமிழ்நாட்டில் லீடிங் சப்ளையர்ஸ் இருக்காங்க.
கான்டாக்ட் எல்லாமே. ம் super sir.
டைரக்ட் மில்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில Products எல்லாமே டிஎன்பிஎல்ல கிடைக்கும். நம்ம Tamil Nadu government TNPL paper மில்லில் சில மெட்டீரியல்ஸ் எடுக்கலாம்.
Okay okay ஆ okay okay super super sir.
bio papers எல்லாம் அங்கே கிடைக்குங்க. எல்லா கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்துருவோங்க. பாக்கு மட்டை வேணுன்னா கர்நாடகாவில் கிடைக்கும், தமிழ்நாட்டில் கிடைக்கும், சேலம், ஆத்தூர், கிருஷ்ணகிரி, Mettupalayam, Coimbatore எல்லா லிஸ்ட்டுமே கொடுத்துருவோம்.
Super sir. எல்லாத்தோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கேட்டாலும் சப்போர்ட் பண்ணிடுவீங்க.
கேரளா கஸ்டமர்ஸ் இருந்தாலும் கேரளாவில் சப்ளையர்ஸ் இருக்காங்க, அங்கே கொடுத்துர்லாங்க.
Okay okay sir.
ஆந்திராவில் இருந்தாலும் ஆந்திராவில் சப்ளையர்ஸ் இருக்காங்க, கர்நாடகானாலும் கர்நாடகாவில் சப்ளையர்ஸ் இருக்காங்க, எங்கே வேணால் கொடுக்கலாங்க.
Super super sir, super. நல்ல விஷயம் சார்.
மல்டியாக பண்ணுறது நாங்கள் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
நிச்சயமா கண்டிப்பாக சூப்பரான விஷயம்.
ஆமாம், இந்தியாவிலேயே நாங்கள் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.